வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இந்த ஈதல் அப்படிங்கிற அதிகாரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈதல்ல வந்து இதுவரைக்கும் ஆறு குறள் பார்த்துருக்கோம். அதாவது இருநூற்றி இருபத்தி ஆறு குறள் பார்த்துருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது இருநூற்றி இருபத்தி ஏழாவது குறள். இருநூற்றி இருபத்தி ஏழாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, பாத்தூண் மரீஇ யவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூண் மரீஇ யவனை. பாத்தூண் அப்படிங்கிறது என்னன்னா பங்கு வச்சு சாப்பிடுறது. ஊன் அது வந்து இருக்கு. அது பாத்தூண் பகுதி பகுதியாக ஒரு இருக்கிற சோறு கொஞ்சம் இருக்கு அப்படின்னா ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிடுங்கப்பா. சரி, இப்போ என்ன பகுந்ததுன்னா பசியாருங்கிறது நாம அதை வந்து ஒரு ஒரு சொலவடை மாதிரியே வந்து நாம அதை வச்சிருக்கோம். அதில் ஆளுக்கு ஒரு கவளம். இது கூட நிறைய இந்த கதைகள் எல்லாம் கூட இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கவளமா கொடுப்பாங்க. அந்த கதைகள் வந்து அது அநேகமும் இந்த புராண கதைகள்ல வந்து அந்த இதுகள்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படி அந்த கதைகள் வந்து நமக்கு தெரியல அது என்னன்னு. அதுல வந்து என்னன்னா அது அப்படி வந்து அந்த தன்னுடைய உணவை வந்து ஒரு மனிதன் பங்கு வச்சு மற்றவர்களுக்கும் அதை வந்து கொடுக்கிறது. அதான் பாத்தூண் மரீஇ யவனை. மரியவன் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அத மரிய அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாத்துக்கும் வந்து அதை வந்து ஒரு ஒரு ஒழுங்கு, ஒரு ஒரு கட்டுப்பாடு, அதுகளுக்கு உட்பட்டு எல்லாத்துக்கும் அதை அளிக்கிறது. நாம ஒத்தையில சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாத்துக்கும் அந்த இதை செய்யறவன் தான் மரியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது இப்படி சொல்ற. உண்மைதானே?
நீங்க வந்து சில நேரத்துக்கு நல்ல சில அற்புதமான மனிதர்கள் நான் நிறையா சாதாரண நம்ம குடும்பங்கள்ல நம்ம நம்ம அம்மா கூட வந்து என்னன்னா நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கிற வீடுகள்ல இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ நாலஞ்சு பிள்ளைகள்லாம் கிடையாது. ஒன்றோ ரெண்டோ இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஆஹ் அப்பாவும் நல்லா சாப்பிட்டு, அம்மாவும் நல்லா கொழுப்புள்ள ஆகாரங்களா சாப்பிட்டு, பிள்ளைகளுக்கும் கொழுப்புள்ள ஆகாரங்களா கொடுத்து, எல்லாத்தையும் நல்லா கொழு கொழு கொழுன்னு வைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து பிள்ளைகள் வந்து அவங்களுடைய அந்த பாடி வெயிட் வந்து எவ்வளவு இருக்கணுமோ அதுக்கு மேலதான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா முன்னாலெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து உணவுப் பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணலை. அதை உற்பத்தி பண்ணுனாலும் கூட பர்ச்சேசிங் பவர், வாங்கக்கூடிய சக்தி வந்து மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு இல்லை. இப்போ எந்த இடத்துல யாருனாலும் இன்னைக்கு ஒரு சாதாரண தொழில இருக்கிறவங்க கூட எழுநூறுவா, எண்ணூறுரூவா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபான்னு சொல்லி இப்படி ஒரு சம்பாத்தியம் வர்றதுனால எல்லாருமே இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னாச்சுன்னா, எல்லாரும் முன்னால வந்துகிட்டு இந்த பார்ல போய் தண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா புரோட்டா செட்லாம் சாப்பிடுவாங்கல்ல, அதுல கொஞ்சம் இந்த ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள், வசதி உள்ளவங்க, இப்போ எல்லாரும் இப்போ அதே மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாரும் வந்துக்கிட்டு நல்லா தண்ணி அடிக்க வேண்டியது, நல்லா வந்து கோழி, கறி, மீன், முட்டை இதுகளை வந்து எல்லா நேரங்களையும் சாப்பிட வேண்டியது அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு வந்து அது கிடையாது. அப்போ நம்ம அம்மாலாம் வந்து என்னன்னா, எங்களுக்கெல்லாம் கூட அப்படிதான் வந்து கொடுத்தாங்க. சில நேரத்துக்கு உணவு வந்து இருக்காது. சரி, அப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாலாம் வந்து அவங்க கூட சாப்பிடாம எங்களுக்கு எல்லாம் பங்கு வச்சுட்டு அவங்க இருப்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இதுகளை வந்து அப்படி செய்யும் பொழுது வேற ஒரு வகையில தனக்கு உள்ள ஒரு உணவையோ அவங்க தேடிக்கிடுவாங்க. அப்படி அந்த மாதிரி இருந்த அந்த கலாச்சாரம் இன்- இன்னைக்கு வந்து ஜனத்தொகை வந்து குறைஞ்சிட்டுங்க. ஜனத்தொகை குறைஞ்சதுனால வந்துக்கிட்டு டீலிமிட்டேஷன் அப்படிங்காங்க. நீ டீலிமிட்டேஷன் வந்து ஃபேமிலிக்கு போட்ட, நீ வந்து அஹ், போட்டுட்டு அன்னைக்கு எல்லாத்தையும் ஃபேமிலி எல்லாம் குறைச்ச. இப்போ டீலிமிட்டேஷன் வந்து இந்தியாவுக்குள்ள உள்ள அத்தனை எம்பி கான்ஸ்டிடியூன்சிக்கும் போட்டு இன்னைக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை குறைக்க. ஆக இந்த லிமிட்டேஷன் வந்து போட்டதுனால அதுக்கு ஒரு தண்டனை. இப்படி அஹ், இருக்கிற இவ்வளவு செல்வங்களையும் உருவாக்கி இவ்வளவு இது பண்ணி அஹ், அந்த இயற்கையே அந்த மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம உருவாக்கி எல்லாத்தையும் செய்துட்டு நாம என்ன அச்சீவ் பண்ண போறோம்னே ஒன்றும் தெரியல. மக்களுக்கு வந்து அந்த மாடரேஷன், இந்த கோல்டன் மீன், கோல்டன் மீன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஒரு ஒரு லெவல்ல வந்து இது போதும் அப்படிங்கிறது அந்த இதுக்கு பேர் தான் கோல்டன் மீன். அப்படிலாம் வந்து முன்னால இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இப்ப எதுவும் கிடையாது. வரமுறையற்ற உணவு வகைகள், உணவு வகைகள் எல்லா இடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் அந்த இது எங்க போனாலும் வந்து நீங்க வந்து கல்யாண வீடுகள், சடங்கு வீடுகள், காது குத்து அப்படின்னு எல்லா இடங்கள்ல போனாலும் அபரிதமான ஃபுட். அப்படி மக்கள் வந்து அபரிதமாக சாப்பிட்றாங்க. ஒரு இந்த தண்ணீர் தேசத்துல ஆஹ், வைரமுத்து எழுதியிருப்பாரு, மனிதன் அதிகம் இருந்தால் அதிகம் உண்கிறான், அதிகம் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி. என்னைக்கு எழுதுனது? அன்னைக்கு அவர் எழுதினாரு. எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் இருக்கும். ஆக இந்த அதிகம் இருந்த உடனே மனிதன் வந்து அதிகம் உண்கிறான், அதிகம் குடிக்கிறான். இதனால வந்து இந்த உலகமே வந்து அப்படியே திக்குமுக்காடுது. என்னப்பா ரொம்ப உறிஞ்சுறாங்களப்பா நம்மளை போட்டு. ஒருத்தன் வந்து ஒரு அஹ், தாயோ தகப்பனோ அல்லது ஒரு குடும்பத்துல மூத்தவர்களோ இல்லை நாட்டுல உள்ளவர்களோ எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்தாங்கன்னா மக்கள் அபரிதமா வந்து செலவழிச்சு எல்லாத்தையும் அப்படியே அந்த கிடுகிடுன்னு ஆட வைக்கிறாங்க. உலகத்தையே ஆட வைக்கிறாங்க. ஏய், என்னப்பா இவன் ரொம்ப போட்டு உறிஞ்சுறானே, இங்க நமக்கு நிக்கிறதுக்கு வழி இல்லையே, நாம நிக்க முடியுமா, அதை நம்ம கீழே விழுந்துருவோமா?
அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கீழே விழுந்துருது. ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்து பாறைகள் வந்து நம்ம வயநாடுல நம்ம இப்ப பார்த்தோம்ல. ஆக இத மாதிரி எல்லா இயற்கைகளும் தடுமாறுது. இப்ப பக்கத்துல வந்துகிட்டு தெலுங்கானால ஒரு பெரிய நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. நம்ம பூமியை குடஞ்சி ஒரு டனல் அமைக்கிறோம். அதுல அது முடியலை, நிறைய பேர் சிக்கிக்கிட்டாங்க. கடைசியில ஒரு எட்டு பேரு பிணமா மீட்டு கொண்டு வந்தாங்க. ஆக இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த உலகம் வந்து இன்னைக்கு நம்மளை பார்த்து பயப்படுது. ஆனா அதுக்கு வந்து எப்படி வந்து வாழ்க்கை இருந்திருக்கு, ஏன் இந்த வாழ்க்கைய வந்து இந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்படி திங்கிற வாழ்க்கையே போட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கணும்? ஏன் வந்து இதையெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க? இதையெல்லாம் இந்த அரசியல்வாதிகள், அது நாம எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு சொல்றாங்க திமுக சர்க்காரை பத்தி வந்துட்டு பெரிய ஊழல் அது இதுன்னு. நான் சொல்றேன், எனக்கு இது எந்த இதுங்கிறத பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லை. யாராக இருந்தாலும் இந்த அமைப்பு, இந்த சிஸ்டம் வந்து இன்னைக்கு கரப்டா இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு லேடி போன்ல பேசிச்சு, என்ன இது, நீங்க வந்து எல்லாம் பேசுறீங்க, நீங்க இந்த ஸ்டாலின் செய்யறதுகளெல்லாம் நீங்க வந்து கண்டிக்க மாட்டீங்க. ஸ்டாலின் செய்யலாமா? இந்த சிஸ்டம் செய்யுது. ஸ்டாலின் போயிட்டு இன்னொருத்தர் வந்தா அவரும் இதைத்தான் செய்வாரு. இந்த சிஸ்டமே வந்து இப்படித்தான் இருக்கு. இங்க இங்க உள்ள போலீஸ இன்னொருத்தர் ஆட்சிக்காரரும் பயன்படுத்தணும்னு நினைக்கிறான். இங்க உள்ள கனிம வளங்களை இன்னொருத்தன் வர்றவன் பயன்படுத்தணும்னு நினைக்கிறான். ஏன் அண்ணாமலை வந்து இதெல்லாம் செய்யாம புனிதரா இருந்துருவாரா? ஏன் வந்துகிட்டு அவங்க கட்சி ஆட்சிகள்ல உள்ள இடங்கள் எல்லாம் புனிதமானவர்கள் உட்கார்ந்துகிட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? யாரும் எதுவும் பண்ணலையா? ஒரு ஜட்ஜு வந்து அவரு வந்து முப்பத்தேழு கோடி ரூபாய் வீட்டுல இருக்கு, இது எனக்கு ஏன் பணம் இல்லை அப்படிங்க. ஜட்ஜு இல்ல, எந்த எந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். முதல்ல அதை பார்க்கும்பொழுது அது அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் அதை மறுத்திருக்காரு. ரைட். ஆக நாளைக்கு வந்து இந்த judgment itself will be based on his statement. அவர் மறுத்திருக்காரு ஐயா, நீங்க என்ன வந்து சொல்லியிருக்கீங்க? அவர் பிடிச்ச உடனே மறுத்துட்டாரு, எனக்கு உரியது இல்லைன்னு சொல்லி. ஆக இப்படித்தான் நிறைய ப்ராசிக்யூஷன் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இவ்வளவு நடக்கிறதுக்கு இது மாதிரிதான் சிஸ்டங்கள் வந்து எல்லாமே ஃபெயிலியர். சிஸ்டம் அப்படியே வந்து யார் வந்து ஆட்சியில வந்து இருக்கிறாங்களோ, அவங்க வந்து எவ்வளவு வல்லமையை செலுத்துறாங்களோ அதுக்கு தக்காப்புல சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு. இதுல வந்து நீ வந்து நான் வந்து அவன் வந்து இவன் வந்து இது என்ன இது? ஆக இப்படி வந்து எல்லாரும் சேர்ந்து சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணி கடைசியில வந்து இந்த பூமியையே க்ளோஸ் பண்றாங்க. ஆனா இது என்ன, இது எப்படி வந்து வாழ்க்கை? ஏன் இந்த பாத்தூன் வாழ்க்கையை நம்ம கொண்டு போக முடியாதா? எப்படி நிலைமை? அதாவது ஈகை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த ஈகைங்கிறதே என்னங்கிறதே இப்ப யாருக்கும் தெரியாது. அடுத்தாப்புலையும் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு ஈகைனா என்ன அப்படின்னு சொல்லி. ஆக நண்பர்களே, இந்த பாத்தூண் மரீஇ யவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. அப்படித்தான் இந்த உலகம் வாழ்ந்து அப்படி வந்து இந்த வாழ்ந்து அந்த அளவுக்கு வந்து இந்த சுகமான ஒரு வாழ்க்கைய நாம கொண்டு போகலாம், எல்லாரும் கொண்டு போக முடியும். அப்படி வந்து இருந்தா நாமளும் சுகமாக இருப்போம், இந்த பூமியும் சுகமாக இருக்கும். நாம இதுல வந்து வீணா ஒரு சரியான தலைவர்கள் வந்து இந்த ட்ரம்ப் மாதிரி ஆள்லாம் வந்து என்னன்னா அதெல்லாம் வந்துக்கிட்டு உலகத்துல எதுவும் கிடையாது, பூமியை வந்துக்கிட்டு பூமிக்கு எதுவும் நடக்காது, அதுல வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, மண்ணாங்கட்டி ஆகுது அப்படின்னு அவங்க வந்து ஒரு அந்த மத வாதிகள் இப்படி பேசுறாங்க. இப்படி அதனாலதான் இது இந்த மாதிரி இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் நாம வந்து நிறைய நமக்கு தெரியாம இருக்கு. இப்படித்தான் வாழ்க்கைகள்லாம் இருந்திருக்கு. இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம போறதுக்கு ஏன் இப்படி போயிட்டோங்கிறதுக்கு எல்லாமே இந்த பேராசை. பெருசா சொல்றாங்களே எல்லாம் நாங்க வந்து வந்துட்டு இந்தியாவில் இப்ப எல்லாம் வந்து வாழ்க்கை தரம் கூட்டிட்டு நாங்க வந்து ஒரு ஒரு வல்லரசாக போறோம் அப்படின்னு சொல்லி ஆய் என்னத்துக்கு? வாழ்க்கை தரம் கூடிச்சுன்னா அபரிமிதமா கூடுது. மனிதன் பருக்கிற மாதிரி வாழ்க்கை தரமும் பருத்துக்கிட்டே போகுது. ஆக இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை வந்து நாம வாழ பழகணும். அப்பந்தான் வந்து இந்த பூமி பிழைக்கும். சரி நண்பர்களே, நாம அடுத்தாப்புல மற்ற இன்னொரு குறள் என்ன சொல்லணும். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.